வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ணுறாங்க இல்லையா தமிழக அரசு. அதே போல் தான் இன்றைக்கி 15/2/2025 இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் க்ரெடிட் ஆகிருக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் க்ரெடிட் ஆகிருக்கா தெரியல, ஒரு சில பேருக்கு இன்றைக்கி க்ரெடிட் ஆகிருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது எத்தனாவது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17வது தவணை, சரிங்களா? ஸோ அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்போ க்ரெடிட் ஆகிருக்கு, எவ்வளோன்னு சொல்லிட்டு, யார் யாருக்கெல்லாம் க்ரெடிட் ஆகும், யார் யாருக்கெல்லாம் ஆகலைன்றதை டீட்டெயிலாக இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் வீடியோ ஏதாச்சும் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா புது ஸ்கீமு கொண்டு வந்தாங்க இல்லையா தமிழக அரசு, பெண்களுக்கு மட்டும் மாதந்தோறும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின விழிப்புணர்வு மக்களிடையே வந்ததுனால எல்லாருமே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் 1000 ரூபாய் வழங்குற திட்டம். ஸோ இவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பேருந்தில் பயணிக்கும் போது இலவசமாக வந்து பயணிக்கலாம், எந்த ஒரு காசும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து இவங்களுக்கு 1000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கிட்டுருக்காங்க. இது 17வது தவணைன்றதுனால அமௌண்ட் வந்து 1000 ரூபாய் எல்லாருக்குமே க்ரெடிட் ஆகிருக்கு, உங்களுக்கும் க்ரெடிட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட அக்கௌண்ட்டு இல்லை பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை தெரியல அப்படின்னா மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் தான். ஏன்னா மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா யார் சென்ட் பண்ணாங்கன்றது கிளியராக உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து அப்ளை பண்ண முடியாது உங்களுக்கு, ஏன்னா இந்த தவணை வந்து 17வது தவணை வந்து கொடுத்துட்டாங்க, 17வது முறையாக கிட்டத்தட்ட போட்டுட்ருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அமௌண்ட் வந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பல தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது சக்தி. பாய்.